எண்ணெய் போட்டு செக்கெண்ணெய் போட்டு பண்ணுறது. கை கால் மூட்டு வலி இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லது. உருண்டை கருப்பு எள்ளை வறுத்து தனியாக அச்சு வெல்லத்தில் இடிச்சு பிடிக்கிறது. இது கடலை உருண்டை, கடலையும் அச்சு வெல்லம் போட்டு பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து இளநீர் அல்வா, இளநீ தண்ணி அகர் அகர் முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து பப்பாளி பழ அல்வா, ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல, ஃபுட் கலர் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் கட்லெட்டு, மரவள்ளி கிழங்கு கார கட்லெட்டு, தோசை டவால போட்டு வேக வச்சு பண்ணுறது, எண்ணெயில பொரிக்கிறது இல்லை. நெக்ஸ்ட் வந்து கருப்பு உளுந்து உருண்டை இருக்கு, நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் போட்டு பண்ணுறது. இது மாலாடு, புரோட்டீன் கால்சியம் எதுவும் இது அயனு. தேங்காய் பர்ஃபி நெக்ஸ்ட், தேங்காய் டெசிகேட்டட் கோகோனட் போடுறது கிடையாது, தேங்காய் புண்ணாக்கு யூஸ் பண்ணுறது இல்லை, தேங்காய் துருவல் தான் போட்டு பண்ணுறோம். அடுத்து ஸ்ப்ரவுட் மிக்ஸ் இருக்கு, இது ஸ்ப்ரவுட் மிக்ஸு. இதெல்லாம் பொடி வெரைட்டிஸ், பூண்டு போட்ட இட்லி பொடி, நார்மல் இட்லி பொடி, ரசப்பொடி. அடுத்து ஆவக்காய் ஊறுகாய் இருக்குது, நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் போட்டு பண்ணுறோம், ஆவக்காய் ஊறுகாய் வச்சுருக்கோம். அது இல்லாமல் ஊறுகாய் வெரைட்டிஸ், வத்தல் வெரைட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் குழம்பு தாளி புடகம் தனியாக வச்சுருக்கோம். இது குழம்பு தாளி புடகம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் moonickon Bala. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் வந்திருக்கிறோம். மயிலாப்பூர்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயில் வருவாங்க. நிறைய சபாக்கள்லாம் இருக்குது. அங்க வந்து மனம் குளிரும்படி எல்லாரும் இந்த மயிலாப்பூருக்கு வருவாங்க. ஆனா ஒரு வேண்டுதல் நிறைவேறணும், ஒரு இனிப்பு வேணும். அந்த இனிப்புக்கான முன்னோட்டமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிஷோர் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ஹோம் மேட் ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்ஸ் வந்து இங்க சேல் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து ஒரு ஃபேமிலியா பண்ணிட்டு அவங்க அக்கா வந்து வீட்டுல பண்ணதை அவர் வந்து ஒரு 2 இயர்ஸா வந்து கண்டினியூஸா இவருக்குன்னு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்க எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த ஸ்வீட்டோட முக்கியத்துவம்லாம் என்ன அப்படின்றத நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வணக்கம்ண்ணா, என் பேர் கிஷோர். இங்கே வந்து 2 இயர்ஸாக இது பண்ணிட்டு இருக்கோம். கருப்பு உளுந்தங்களி இருக்கு, அது கை கால் மூட்டு வலி இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லது. நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் போட்டு பண்ணுறோம். கருப்பு உளுந்து நல்லெண்ணெய் அச்சு வெல்லம் ஏலக்காய்லாம் போட்டு பண்ணுறது. அப்புறம் நெக்ஸ்ட் எள்ளு உருண்டை கடலை உருண்டை இருக்கு, அதெல்லாம் வந்து அச்சு வெல்லம் போட்டு தான் பண்ணுறோம். பாகு ஊற்றி பண்ணல, ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். சின்னவங்க பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். நெக்ஸ்ட் அல்வா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வெரைட்டி போட்டுட்டு இருக்கோம். இளநீர் அல்வா, பப்பாளி அல்வா, மாதுளம்பழ அல்வா, தேங்காய் பால் அல்வா, அப்புறம் புரோட்டீன் அல்வா, அப்புறம் காசி அல்வா, சொரக்காய் அல்வா, கேரட் அல்வா, பீட்ரூட் அல்வா, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அல்வா போடுறோம். நெக்ஸ்ட் மரவள்ளி கிழங்கு கார கட்லெட், சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் கட்லெட் போடுறோம். ரெண்டுமே வந்து தோசை டவால வேக வச்சு பண்றது தான், எண்ணெயில பொரிக்கிறது இல்லை. சின்னவங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கிழங்கு மாதிரி கொடுக்கலாம், ஏன்னா கிழங்கு வந்து நம்ம கட்லெட்டாக தான் போடுறோம். அது இல்லாம கருப்பு உளுந்து உருண்டை இருக்கு, மாலாடு இருக்கு. இது ரெண்டுமே வந்து கருப்பு உளுந்து உருண்டை வந்து இடுப்பு வலிக்கு கை கால் மூட்டு வலிக்கு நல்லது, நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் போட்டு பண்றது. மாலாடு வந்து புரோட்டீன் கால்சியம் அதிகம், நெய் ஊற்றி தான் பண்றோம். அது நெக்ஸ்ட் தேங்காய் பர்ஃபி இருக்கு, கோகோனட் பர்ஃபி, தேங்காய் துருவல் தான் போட்டு பண்றோம். டெசிகேட்டட் கோகோனட், தேங்காய் புண்ணாக்கு யூஸ் பண்றது இல்லை. அது இல்லாம ஸ்ப்ரவுட் மிக்ஸ் வச்சிருக்கோம். பொடி வெரைட்டிஸ், வத்தல் வெரைட்டி இருக்கு, குழம்பு தாளி புடகம் இருக்கு. பொடி வெரைட்டிஸ் வந்து பொட்டுக்கடலை பொடி, இட்லி பொடி, பருப்பு பொடி, பூண்டு போட்ட இட்லி பொடி, எள்ளு போட்ட இட்லி பொடி, பருப்பு பொடி இருக்கு. ஸ்ப்ரவுட் மிக்ஸ் வந்து கம்பு, வரகு, திணை, சாமை, கருப்புளுந்து, குதிரவாளி அதெல்லாம் போட்டு அரைக்கிறது. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு காலைல வந்து பிரேக் ஒரு என்ன சொல்றது, ஒரு புரோட்டீன் இதுக்கு மாதிரி பாலில் கலந்தோ இல்லை கஞ்சி மாதிரியோ இல்லை தோசையில கலந்தோ போட்டு கொடுக்கலாம். இது ஸ்ப்ரவுட் மிக்ஸு. அது இல்லாமல் வத்தல் வந்து வச்சிருக்கோம். அது இல்லாமல் குழம்பு தாளி புடகம் இருக்கு. குழம்பு தாளி புடகம் வந்து சின்ன வெங்காயம், பெரம்பலூர் செட்டிக்குளம் வெங்காயம் போட்டு பண்ணுறோம். அது வந்து நல்லா குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். வேற எந்த கலப்படமும் பண்ணுறது கிடையாது. உடம்புக்கு தீங்கான எந்த ஒரு பொருளும் சேர்க்கறதில்ல. இதெல்லாம் ஒரு இதாக ட்ரெடிஷ்னலாக நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில், எங்கள் அக்காவோட ஐடியாவில் நாங்கள் இந்த ஷாப் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன். அக்கா தான் இதெல்லாம் செஞ்சு தராங்க, நான் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னோட ஃப்ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா, எங்க மச்சான் தான் வந்து இந்த இடத்துக்கு போங்கண்ணா சூப்பரா பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
இப்போ இந்த 2 இயர்ஸ் பிஃபோர் நீங்க என்னவா இருந்தீங்க?
2 இயர்ஸ் பிஃபோர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார் கம்பெனியில். இப்போ சரி ரைட்டு, நம்ம பிஸ்னஸ் பண்ணி பார்ப்போம், ஸ்டார்ட் அப் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு கொடுப்போம், வேற எதுவும் நம்ம போகாம இது மாதிரி கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எள்ளு உருண்டை கடலை உருண்டையில ஸ்டார்ட் அப் பண்ணோம். அப்புறம் களி அதில் போட்டு பார்த்தோம். களி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ப்ரெக்னன்சி லேடிஸு, ஏஜ் அட்டன் பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. இது எல்லாராலையும் எல்லாம் ஒர்க்கிங் பர்சன் ஆகிட்டதுனால எல்லாராலையும் கிண்ட முடியல. அதனால நம்ம கிண்டி நம்ம எப்படி பண்றாங்களோ அவங்கவுங்க வீட்டில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி நம்ம கொடுத்தோம்னா அது ஒரு மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால.
டூ வீலர் வச்சு எப்படி ஒரு பிஸ்னஸ் வந்து கண்டினியூஸாக பண்ண முடியும்னு நம்பிக்கை வந்தது?
பொருள் நல்லா பொருளாக கொடுத்தோம்னா எங்கேயா இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு தனி ரீச் இருக்கும் சார். அது இல்லாமலாம் இருக்காது. நம்ம இல்லைன்னு வேணா வெளியில பார்க்குறவங்களுக்கு தெரியலாம் வெளியே, மற்றபடி கண்டினியூஸாக அதை ஒரு விஷயத்த பண்ணி பார்த்தோம்னா அதுக்கான சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும்.
இந்த பொருள் வந்து எத்தனை நாள் நம்ம வச்சு சாப்பிடலாம்? யார் யாரெல்லாம் வந்து அதிகமாக இதை வாங்கிட்டு போகிறாங்க?
இந்த கருப்பு உளுந்து உருண்டை மாலாடு அதெல்லாம் வந்து 10 to 15 days இருக்கிறதுனால வந்து சார் பெங்களூருக்குலாம் கொண்டு போகிறாங்க. வத்தல் வெரைட்டிலாம் வந்து பெங்களூரு, ஒரு சிங்கப்பூர் போகிறவங்க, மலேசியா போகிறவங்கலாம் வந்துட்டு ஒன்ஸ் வந்து இங்கே அதை வத்தலை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க அப்படின்னா வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி ஒரு 3 months back ஒருத்தவங்க வந்து அமெரிக்காவுக்கு போகிறதுனால அவங்க கஸ்டமர் வந்து சாம்பிள் கேட்டாங்க, எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். அவங்களுக்கு பிடிச்சதுனால வத்தல் போட்டு வந்ததுல ஒரு அவங்களே ஒரு 4 kgs மேலே வாங்கியிருப்பாங்க சார். களி வந்து அன்னன்னைக்கு சாப்பிட்றதா சார். இப்போ எள்ளு உருண்டை கடலை உருண்டைலாம் 4 days அது மாதிரி வச்சுக்கலாம். கருப்பு உளுந்து உருண்டை மாலாடு வந்து அதான் 10 to 15 days. தேங்காய் பர்பி 4-5 days. இல்லைனாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். அப்புறம் கட்லெட்லாம் வந்து அன்னன்னைக்கு போடுறதா சார். அல்வாவும் அன்னன்னைக்கு யூஸ் பண்ணுறது மட்டும்தான், ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணுறது கிடையாது. இல்லை நம்ம கொரியர் பண்ண முடிஞ்சவங்களுக்கு கொரியர் கொடுத்துட்டு இருக்கோம். அது எப்படின்னா அவங்க வந்து டன்சோ இங்கே நியர்பைல ஃபுல் அண்ட் ஃபுல் டன்சோ கொடுத்துட்டு இருக்கோம். ஏதாவது லாங்கில் கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொரியர் இது மாதிரி என்னென்ன பொருள்லாம் அவ்வளோ நாள் தாங்குமோ அந்த மாதிரி பொருளை தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான் பண்ணணுன்ற ஒரு ஐடியா வந்தது எப்படி? அதை எப்படி கண்டினியூ பண்ண முடியுது உங்களால்?
என்ன சொல்றது சார், எல்லாருமே பண்றாங்க, பிஸ்னஸ் பண்றாங்க, முடியலன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. முதல்ல நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணி பார்த்தோம், ஸ்ட்ரகிள்லாம் இருந்துச்சு, இல்லைன்னா சொல்ல முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமா ரீச் ஆகும்போது நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பயப்படாம போவோம். ஓரளவு ஃபேமிலியில ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க நம்மளுக்கு, பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அது முக்கியமா வந்து அம்மா, அக்கா, பாட்டி எல்லாமே வந்து நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இப்போ உங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் எப்படி இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுறீங்க? டைம்லாம் எப்படி பத்துதா?
நைட்டு போனோம்னா நைட்டு இது முடிச்சுட்டு போகிறதுக்கு 10 ஆகிடும் சார்.
ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம டிஃபன் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த உருண்டைக்கான ப்ராசஸ் ஏதாச்சும் வேலை கொஞ்சம் காலையில பண்றதுக்கு நைட்டே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வைப்போம். அப்புறம் மார்னிங் ஸ்டார்ட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு இது எடுத்துட்டு வரதுக்கு, இது எடுத்துட்டு வர வரைக்கும் வீட்டில் வேலை இருந்துட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு ஒர்க் ரொட்டீனா கிழங்கு வேக வைக்கிறதா வந்து தேங்காய் துருவல வந்து ஒரு களிக்கு மாவு போடுறதா இருந்தாலும் வெல்லம் இது தட்டி பாகு வைக்கிறதா இருந்தாலும் ஒரு ஒரு வேலை கண்டினியூஸாக இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு நாங்கள் மூணு பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணி தான் இந்த இவ்வளோ பொருளை இங்கே எடுத்துட்டு வர முடியுது.
இப்போ ஷாப் எக்ஸாக்டாக கபாலீஸ்வரர் கோயிலேருந்து எப்படி போகணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து கபாலீஸ்வரர் கோயிலேருந்து வெளில வந்தோம்னா right side sir. Right side வந்து பொன்னம்பல வாத்தியார் ஸ்ட்ரீட்டு, இப்போ இந்திரா சர்வீஸ் சென்டர் சக்தி அஸ்ட்ராலஜருக்கு ஆப்போசிட், மாமி மெஸ்ஸு பாரதி மெஸ்லாம் தாண்டி வரும்போது இங்கே சக்தி அஸ்ட்ராலஜர் எய்தாப்புல இருப்பேன். இந்த அரச மரம் கீழே இருப்பேன் சார். இது ஒரு 4 பேர் சேர்ந்து இது ஒர்க் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். நான் அக்கா தான் எல்லாம் இன்னொரு அக்கா நானு எல்லாம் ஒரு 4 பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணாதான் இந்த பொருள்லாம் நம்ம கொண்டு வர முடியுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்க பிஸி ஷெட்யூல்ல வந்து உங்க இன்புட்ஸ் வந்து கொடுத்தது வந்து எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கு. மெயினாக வந்து உங்க கஸ்டமருக்கு ஆகட்டும், ஜென்ரல் பப்ளிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பொருள் நல்லா இருந்தா போதும் சார், எங்க வேணாலும் நம்ம வாங்கி சாப்பிடலாம். ரோட் சைடா இருக்கட்டும், பெரிய கடையா இருக்கட்டும், பொருள் நல்லா இருக்கு அப்படிங்கும்போது தைரியமா வாங்கி சாப்பிட வேண்டியது. அது இல்லாம நம்ம பிக்கிள் வெரைட்டிஸும் வச்சுட்டு இருக்கோம். பிக்கிள் வெரைட்டி வந்து ஆவக்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்கு. அது இல்லாம வந்து தக்காளி தொக்கு, புளிக்காய்ச்சல், கோங்குரா, அது மாதிரி வெரைட்டிஸ். அதெல்லாம் வந்து ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் போடுறது கிடையாது. வினிகர் ஸ்பெஷலாக யூஸ் பண்றதுல வாங்கிட்டு போனாங்கன்னா வெளியில வச்சிருந்தாங்கன்னா அடிக்கடி கிளறி வச்சிருந்தோம், இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சார் யூஸ் பண்ணணும். அந்த வெரைட்டிஸும் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஆர்டர் பேசிஸ்ல நம்ம எடுத்து பண்ணலாம். முன்னாடியே ஒரு 2-3 நாள் முன்னாடி சொன்னாங்கன்னா நம்ம பண்ணி தரலாம். ஒண்ணும் பிரச்சனை
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு சாப்பிடாதீங்கன்றாங்க. இப்போ என்னதான் போட்டு
இல்ல. களியில வந்து நம்ம வந்து அச்சு வெல்லம் தான் யூஸ் பண்றோம். எள்ளு உருண்டை கடலை உருண்டைக்கும் வெல்லம் தான் போடுறோம். கருப்பு உளுந்து உருண்டை வெல்லம் தான் போடுறோம். சக்கரை சம்டைம்ஸ் வெல்லம் போட்டும் போடுவோம். மாலாடு கொஞ்சம் சுகர் சேர்த்து தான் போட்டாகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ என்ன பலகாரம் தான் சாப்பிட்றதுன்னு தெரியாத அளவுக்கு நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு கடையை தேடிட்டு இருக்கோம். மயிலாப்பூர் வந்தீங்கன்னா எப்படி நம்ம கபாலியை பாக்குறீங்க, அதே மாதிரி நம்ம கிஷோர் அவர்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகும். ஹெல்த்துக்கு வந்து பயங்கரமான ஒரு நியூட்ரிஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் moonickon Bala.